தர்மபுரி லோக்சபா தொகுதி கடத்தூர்ல வாக்கு கேட்க போன பாமக வேட்பாளர் அன்புமணி கூட்டத்துல பேசிட்டு இருக்கும் போதே திடீர்னு கதறி அழ ஆரம்பிச்சிட்டாரு. என் மேல இவ்ளோ பாசம் வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு காலம் பூரா நன்றி கடன் பட்டிருக்கேன்னு தழுதழுத்த குரல் அவர் பேச, அங்க கூடி இருந்தவங்களோ அழாதீங்கய்யான்னு கையை சைக்க கூட்டத்துல ஒரே சென்டிமெண்ட் டச்சு.
என்னை வரவேற்கின்ற நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கை முழு நன்றி கடன்பட்டுள்ளேன்.
Hello testing. Hello.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உடனே கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale CEO has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா 2019 6 பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.